இங்கு நான் வந்தது பொதுவாக ஒரு மன்னிப்பு கேட்பதற்காக. இவர் யார் என்று எனக்கு தெரியாது. பிக் பாஸில் பார்த்தேன், கவிஞர் என்று சொன்னார்கள். கொஞ்சம் எனக்கு தெரிந்ததை சொல்லி பார்த்தேன், அவரும் சொன்னார். அப்படி வளர்ந்த நட்பு. நான் இவரை கவிஞரே என்று கூப்பிட்டேன். அன்று மனது இலகி இருக்கும் அவருக்கு. ஏன்னா எனக்கு தெரியும், கண்ணதாசன் அல்லது வைரமுத்து என்னை பார்த்து கவிஞரேன்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு நாள் தூக்கம் வராது. அப்படி எனக்கு அவர் எங்கே தொட்டா அவர் என் பக்கம் வருவாரோ அந்த இடத்த தொட்டுட்டேன் நான். அப்போவே முடிவு செஞ்சுட்டார் இங்கே வர்றதுன்னு. ஆனால் இங்கே மன்னிப்பு கோரல் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், உங்கள் பிள்ளைய நான் தத்தெடுத்துக்க போகிறேன்னு அவர்கிட்ட பர்மிஷன் கேட்கல. அதற்கான மன்னிப்பை அவரிடத்தில் மட்டும் கேட்டால் அது அவருக்கு சந்தோஷம், எனக்கு பெருமை அல்ல. இது ஒரு சுயநலமான மன்னிப்பு கோரல் என்று நினைத்தாலும் பரவாயில்லை. ஆனால் செய்ய வேண்டிய கடமை தவறிவிட்டதற்கான மன்னிப்பு இது. உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை என்று அவரிடமல்லவா சொல்லி இருக்க வேண்டும். இவரிடம் சொல்வது எனக்கான சுயநலம் போல் தோன்றுகிறது. பர்மிஷன் கேட்காம எடுத்துக்கிட்டேன், அதற்காக இந்த ஊரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். உங்கள் பிள்ளை இனி என் பிள்ளை.